வச்சு பாருங்க, முண்டு எடுத்து வெட்டி இருக்கிற ஒரு தக்காளி பழம், இது கறி மிளகா, கொஞ்சம் உள்ளி.
நல்லா வதங்கிறதுக்கும் உரைப்பில்லாத கறி நல்லா வற்றி வந்துட்டு, நல்லா தண்ணி வற்றி வந்துட்டு முட்டைக்கு இது முட்டை குருமான்னு சொல்லலாம். பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் முட்டை கறி ரெடி.
வணக்கம் நண்பர்களே, வாங்கோ நான் முட்டை குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு முட்டையை வச்சு பாருங்க, கீறு போட்டு வச்சுக்கிறேன். ஒரு இங்கே பாருங்க, கீறு போட்டு வச்சுக்கிறேன். வெங்காயம் ஒன்று எடுத்து வெட்டி இருக்கிறேன், ஒரு தக்காளி பழம், இது கறி மிளகா, கொஞ்சம் உள்ளி. இவ்வளோ சாமான் தான் தேவையான பொருட்கள். இப்போ நாங்கள் சமைப்போம்.
இதுக்குள்ள கொஞ்சம் எண்ணெயை விடுவோம். முட்டைக்கு எண்ணெய், கொஞ்சம் கடுகு, பெருஞ்சீரகம், அதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொஞ்சம் வெங்காயத்தை போட போகிறோம். இப்போ வெங்காயத்தை போட்டு வடிவம் மிக்ஸ் பண்ணுவோம். வெங்காயம் பொரிஞ்சு வரட்டும். உள்ளியும் போட்டு வடிவம் மிக்ஸ் பண்ணுவோம். கறி மிளகாய் உள்ளே இருக்கிற கொட்டையில் எடுத்துட்டு தான் நான் போட்டுருக்கேன். வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா வதங்கி வரட்டுக்கும் ரொம்ப மிக்ஸ் பண்ணுவோம். ரெண்டு வரட்டுக்கும் வெந்தயத்தை போடுவோம். வெந்தயம், அந்த வெந்தயத்தையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். நாங்கள் வெட்டி வச்ச தக்காளி பழத்தை போடுவோம். பாருங்க, கொஞ்சம் உப்பு போட போகிறோம். அதுவும் இந்த வெங்காயத்துக்கு மிளகா அதுகளுக்கு தேவையான அளவு போட்டாக்கா முட்டைக்கு நான் வெட்டிட்டு உப்பு பிரட்டி வச்சுக்கிறேன். இதையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா வதங்கிறதுக்கும் வதங்கி வந்துட்டு இதுக்கு என்ன நாங்கள் தூளை போடுவோம். கரண்டி சரக்கு தூள் போடுறோம். மிக்ஸ் பண்ணிடுவோம். அதாவது சரக்கு தூளுக்குள்ளேயே எல்லா மிளகாத்தூள் அதுகளெல்லாம் கலந்தபடி இருக்குது. அப்படி வடிவ இதாண்டுட்டு இதுக்குள்ளே மஞ்சத்தூள் போடுவோம். உரைப்பில்லாத கறி உள்ள தண்ணியை விட போடுறோம். நல்லா அவிஞ்சு வரட்டுக்கும். அதுக்கு பிறகு நான் முட்டையை போடுவேனே இருந்தால் முட்டை ஏற்கனவே அவிச்சபடியாக எதாண்டியில் வந்து பாருங்க, நல்லா கறி கொதிச்சு வரட்டுக்கும். கொதிச்சு வர நான் போடுவேன். ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை தூள் இருக்குது, அதை போடுவேன். கொதிச்சு வருது, நல்லா கொதிஞ்சு வரட்டும். நல்லா வற்றி வந்துட்டு இதுக்குள்ளே நாங்கள் அவிச்சு வச்சு உப்பெல்லாம் போட்டு வச்ச முட்டையை போடுவோம். பாருங்க, போட்டு நல்லா இதாண்டு கலவை இதுக்குள்ளே சேரட்டுக்கும். நல்லா தண்ணி வற்றி வந்துட்டு முட்டைக்கு இது முட்டை குருமான்னு சொல்லலாம். பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் பாலை விடுவோம். அதாவது கிரீம் தான் நாங்கள் பாவிக்கிறது. கிரீமை விட்டுக்கிறோம். கிரீமை விட்டுட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிடுவோம்.
முட்டை கறி ரெடி. இல்லை உப்பை பார்ப்போம். உப்பெல்லாம் காணும். என்னத்தோடும் சாப்பிடலாம். டீ, புட்டு, சோறு எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். நாங்கள் ரொட்டியோட சாப்பிட போகிறோம். நாங்கள் ரொட்டியோட சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.